ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா இது என்ன ஸ்கூலா, இதே கணிக்கு நடந்திருந்தா இவங்க இந்த மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகுறாங்க சாண்ட்ரா. அதை பற்றின விஷயங்கள் யார்கிட்ட சொல்கிறாங்கன்னா கமருதுக்கிட்டையும் விஜய் பார்வதிக்கிட்டையும் பயங்கரமாக இருக்குது. ஸோ அதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்க்குற எல்லாரும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்னா நேற்று செம்ம சண்டை நடந்திருக்கும். எதுக்காகனா சபரி அரோரம் உள்ளே வந்து பேசினாங்கன்ற விஷயங்கள் இவங்களுக்கு இரிட்டேட் ஆகிருக்கும். அதனால் இவங்க வந்துட்டு அப்படியே எனக்கு முடியாது, என்ன என்ன நினச்சிட்டு இருக்கீன்ற மாதிரி வெளியே வந்திருப்பாங்க. இவங்களும் சாரி கேட்டிருப்பாங்க. அதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? ஆனால் அவங்க சாரி அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வேணும்ட்டுமே பண்ணுறீங்கன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா விஜய் பார்வதி கம்ருதீன் அனுப்பி விட்றாங்க. கொஞ்சம் நீங்கள் போய் பேசுங்களேன் எங்களுக்காக, நாங்கள் போனால் அவங்க கத்திடுவாங்க, எங்களுக்கு பயமாக இருக்குது கோபால் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அமுச்சு விட்றாங்க. இவங்க போய் உட்காந்தா கதை கதையாக போடுறாங்க. விக்ரமை பற்றி பேசுகிறாங்க, கனியை பற்றி பேசுகிறாங்க, சபரி வேணும்ட்டு பண்ணுறான். இதே கனிக்கு ஹெல்த் இஷ்யூ வந்துச்சுன்னா இவங்க சைலண்டாக இருந்திருப்பாங்களா அப்படின்றாங்க. கரெக்டு தான். கனிக்கு ஹெல்த் இஷ்யூனா சைலண்டாக இருக்க மாட்டேன், சைலண்டாக தான் இருப்பாங்க. சபரிக்கு ஒன்றுனா சைலண்டாக இருப்பாங்க, எஃப்ஜேக்கு ஒன்றுனா சைலண்டாக இருப்பாங்க. இதே மற்றவங்களுக்குனா பண்ண மாட்டாங்க. அந்த அன்பு GANG பற்றி தான் தெரியுமே, அதை கரெக்டாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆதர் என்ன என்னை வந்து இது என்ன ஸ்கூலான்னு கேட்குறா அப்படின்னு கேட்குறாங்க. அதுவுமே ஒரு வகையில் கரெக்டு தான். இது என்ன ஸ்கூலா, இது மாதிரி வந்து கத்திட்டு இருக்கா அவங்க கேட்பாங்க. ஆக்சுவலாக இது என்ன ஸ்கூலாக, அவங்க வந்துட்டு நான் நைட் ஆனவொடனே தூங்கணுமா அப்படின்னு இவங்களும் வந்துட்டு கேட்குறாங்க. இது என்ன ஸ்கூலானவங்க கேட்குறது தப்பான்னு. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, இல்லை ரெண்டு பேர் பக்கமும் நியாயம் இருக்குது. இது ரெண்டு பேருக்கும் பக்கமும் இருக்கிற விஷயங்கள் என்னென்னா அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை. நான் இவங்க வந்து முடியல சார் தூக்கமாக இருக்குன்னா இவங்களுக்கு தனி தனி ரூம் தான் இருக்குது. ஸோ இவங்க இந்த பக்கம் தான் பெட்டில் படுத்துருக்காங்க. ஆனால் இவங்க அந்த பக்கம் போயிட்டு காமெடி பண்ணி சிரித்தா ஒன்றுமே கேட்க போகிறது கிடையாது. ஆனால் அவங்க வாலண்டராக பண்ணுறாங்களான்றது நம்மளுக்கு தெரியல. அவங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்குது, அப்போ நம்ம கொஞ்சம் விலகிடுவோமே அப்படின்றத பண்ண மாட்டாங்க. மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு அந்த விஷயத்தை பண்ணுறது அவங்க பக்கமும் இருக்குது. அதுவும் ஒருத்தராக பண்ணால் பரவாயில்ல, அந்த குரூப்பே பண்ணும்போது இவங்களுக்கு அது வந்து தவறாக தெரியுது, இன்டென்ஷனலாக பண்ணுற மாதிரி தெரியுது. அதனால தான் வந்து அதை பற்றி பேசுகிறாங்க. அதேமாரி லைட்டு ஆஃப் பண்ணுறது எதுக்குன்னு கேட்குறாங்க. லைட்டு எதுக்கு ஆஃப் பண்ணுறாங்க? தூங்குன்னு தானே ஆஃப் பண்ணுறாங்க. இவங்க தூங்குனதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கும்போது விஜய் பார்த்து டென்ஷன் ஆகுறாங்க. ஆமாம், இங்கேயும் வந்துட்டு மக்கள் பார்த்துட்டு இருக்கும்போது இவங்க ரொம்ப ஃபன்னு ஃபன்னு சொல்லிட்டு இந்த அன்பு GANG பண்ணுற விஷயங்கள் ரொம்ப அட்டுழியமாக இருக்குது. சபரியோட துண்டை பூச்சி இது பண்ணுறாங்க, அரோரா வந்து செருப்பு எடுத்துன்னு அடிக்கிறதுக்கு போகுது சபரியை, இதெல்லாம் என்னது இது, இதெல்லாம் ஃபன்னாக இது அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே அந்த டாபிக் வந்து வேறு மாதிரி போகுது. இவங்க அதிகப்படியாக வந்துட்டு குறைகள் சொல்கிற மாதிரியே இருக்குது. அதுக்கப்புறம் அவங்களே வந்து பேசிட்டு கொஞ்சம் நேரத்தில் அவங்க வந்து கிளம்பிடுறாங்க. ஸோ இது எங்கே போய் முடிய போதில்லை. ஆனால் எங்கே முடியும்னு எனக்கு தெரியும், அது ஃப்ரீ டாஸ்கில் முடியும். இந்த வாரம் கண்டிப்பாக சாண்ட்ரா இருப்பாங்க, அடுத்த வாரமும் இருப்பாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.